Hello friends, welcome back to Sivakami Nilaya. இந்த valarpirai panchami திதியில நான் வந்து வாராஹி அம்மனுக்கு வழிபாடு செஞ்சிருந்தேன். அதை தான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல நீங்க பார்க்க போறீங்க. valarpirai தேய்பிறை panchami திதியில வாராஹிஅம்மன் வழிபாடு செய்யறது ரொம்பவும் விசேஷமானது. இந்த panchami திதிங்கிறது வாராஹி அம்மனுக்கு ரொம்பவும் உகந்த ஒரு திதி. அதனாலதான் வாராஹி அம்மனுக்கு இந்த நாள்ல சிறப்பு வழிபாடுகள் எல்லாம் செய்வதுண்டு. விரலி மஞ்சள் மாலை அம்மனுக்கு போடுறதுக்காக நான் வந்து விரலி மஞ்சளை வந்து தண்ணீர்ல கொஞ்சம் மஞ்சள் போட்டு அதை வந்து நல்லா அலசி எடுத்திருக்கேன். இந்த மஞ்சள் கிழங்கை வந்து கட்டுறதுக்கு நான் வந்து இந்த பூ கட்டுற நூல்ல வந்து மஞ்சள் தேய்த்து அதுல தான் நான் வந்து கட்ட போறேன். இந்த மாதிரி மஞ்சள் தேய்த்த நூலை நம்ம பயன்படுத்துறது ரொம்பவும் நல்லது. மஞ்சள்ங்கிறது பரிசுத்தமானது. அதனால நாம வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கணும். இங்க மஞ்சள் கலர்ல நூல் இருந்தா கூட அதையும் கூட இந்த மாதிரி மஞ்சள் தேய்த்து அதுக்கப்புறமாவே கட்டுங்க. சகலவித நன்மைகளையும் பெற நாம வந்து அம்மனுக்கு இந்த மாதிரி விரலி மஞ்சள் மாலை வந்து நம்ம கையார கட்டி நாம சார்த்தலாம். எங்க வீட்டுல வாராஹிஅம்மன் சிலை வந்து சின்னதா இருக்கிறதுனால நான் வந்து பதினோரு விரலி மஞ்சள் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பதினொன்னு இல்லைன்னா இருபத்தொன்னு இந்த மாதிரி கணக்குல கூட நம்ம வந்து எடுத்து கட்டிக்கலாம். நாம இந்த விரலி மஞ்சள் மாலை போட்டு அம்மனை வேண்டிக்கும் போது நமக்கு இருக்கும் பிரச்சனைகள் எல்லாமே தானாவே விலகிடும். செவ்வரளி பூ வந்து அம்பிகைக்கு ரொம்பவும் உகந்தது. அதனால இந்த பூவை வந்து மாலையா கட்டி அம்பிகைக்கு போடலாம். இந்த பூவை கட்டுறதுக்கு கூட நான் வந்து மஞ்சள் தேய்த்த நூலை தான் உபயோகப்படுத்தியிருக்கேன். இந்த valarpirai panchami வந்து மாசி மாதத்துல வந்ததுனால இது வந்து ரொம்பவும் விசேஷமான ஒரு நாளா இருந்தது. ஏன்னா மாசி மாதத்துல வரக்கூடிய valarpirai panchami திதியை வந்து வசந்த பஞ்சமின்னு சொல்லுவாங்க. வசந்தத்தை வரவேற்கும் ஒரு நாளா இருக்கிறதுனால இதை வந்து ஒரு முக்கியமான நாளா பார்க்கப்படுது. ரொம்பவும் ஒரு மங்களகரமான நாள். மங்கள காரியங்கள் செய்யறதுக்கு ரொம்பவும் ஒரு ஏற்ற நாளாவும் இந்த நாளை வந்து சொல்வாங்க. அதுலயும் இந்த valarpirai panchami திதியில நம்ம வாராஹி அம்மனை வழிபடுறதுனால நம்ம வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் உண்டாகும். valarpirai நிலவு மாதிரி நம்முடைய முன்னேற்றமும் இருக்கும்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயமும் பெருகிறதுக்காக நாம வந்து இந்த நாள்ல நம்ம வாராஹி தாய வேண்டி வணங்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன மொட்டு இருக்கு, இதையும் வந்து தனியா கட்டியிருக்கேன். சின்ன சிலையா இருக்கிறனால இந்த மாதிரி சின்ன சின்ன பூவை கட்டி நம்ம மாலையா போடும்போது பாக்குறதுக்கும் அழகா இருக்கும். சிவப்பு நிற பூ எந்த பூவா இருந்தாலும் அம்பிகைக்கு வச்சு நம்ம வந்து வழிபடலாம். இதுல செம்பருத்தி பூ வந்து ரொம்பவும் விசேஷமானது. சாதாரணமா நம்ம வந்து ஒரு மனை வச்சுதான் அந்த வாராஹி தாயாரை நம்ம வந்து அமர்த்துவோம். அந்த மாதிரி மனை வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கீழே கொஞ்சம் மஞ்சள் கூட பன்னீரை கலந்து அதை வந்து நம்ம தடவிக்கணும். எப்படிப்பட்ட இடமா இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் மஞ்சள் தடவிட்டோம்னா அது வந்து பரிசுத்தம் ஆயிடும். இந்த மாதிரி மஞ்சள் தடவிட்டு நம்ம வந்து அதுல கொஞ்சம் மஞ்சள், குங்குமம், அக்ஷதை போட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த மனையை எடுத்து வைக்கணும். அந்த மனை மேல கூட வந்து அம்மனுக்கு உகந்த சிவப்பு நிற துணியை தான் நான் வந்து போட்டிருக்கேன். இந்த துணி வந்து சாதாரணமாவே கடைகள்ல எல்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி பூஜைகள் எல்லாம் செய்யும் போது மனை மேல போடுறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டுல வாராஹிஅம்மன் சிலை இருந்தா இந்த panchami நாள்ல அந்த சிலைக்கு நம்ம வந்து அபிஷேகங்கள் செய்யணும்.
இன்னைக்கு வந்து நான் அஞ்சு விதமான அபிஷேகங்கள் செய்யலான்னு இருக்கேன். இந்த மாதிரி வாராஹிஅம்மன் சிலைக்கு நாம அபிஷேகங்கள் செய்யும் போது அந்த சிலைக்குண்டான சக்தி வந்து அதிகரிக்கும். அது கூடவே நம்ம வீட்டுல வந்து தெய்வீக சக்தி வந்து எப்பவுமே நிறைஞ்சு இருக்கும். மாதம் ஒரு முறை நம்ம வந்து இந்த panchami நாள்ல நம்ம வீட்டுல வாராஹிஅம்மன் சிலை வச்சு நம்ம இந்த மாதிரி அபிஷேகம் செஞ்சு வழிபட்டு வந்தோம்னா மிச்சம் இருக்கிற முப்பது நாளும் நம்ம கூட துணையா இருந்து நமக்கு நல்ல நன்மைகளை தந்து நம்ம வாழ்க்கையில எப்பவுமே நல்லது மட்டுமே நடக்கிறதுக்கு நமக்கு துணையாவும் நிப்பா. அதனால இந்த மாதிரி செய்யறது, அதுவும் அந்த அம்மனுக்கு உகந்த panchami நாள்ல நம்ம அபிஷேகங்கள் செய்யறது ரொம்பவும் உத்தமம். அம்மனுக்கு அபிஷேகம் செஞ்சு பூஜை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம வந்து விநாயகரை அமர வச்சு அவரை வழிபட்டுக்கணும். அதுக்கு நான் வந்து எங்க வீட்டுல இருக்கிற சின்ன விநாயகர் சிலையை வச்சு நான் வந்து வழிபட போறேன். இதுக்கப்புறம் நாம வந்து ரெண்டு பக்கமும் இருக்கிற குத்து விளக்கை ஏத்தி வச்சுட்டு அபிஷேகங்களை தொடரலாம். நம்ம வீட்டுல நாம சிலைகளை வைக்கும் போது முடிஞ்ச அளவுக்கு நாம வந்து சின்ன சிலைகளை வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா பெரிய சிலைகளை நம்ம வைக்கும் போது அதுக்கான வழிபாட்டு முறையே வந்து வேற விதமா இருக்கும். இந்த சின்ன சின்ன சிலைகளுக்கு நம்ம சாதாரணமா அபிஷேகம் செஞ்சாலே போதும். ஆனா நம்ம பெரிய சிலைகளுக்கு அபிஷேகம் செய்யும் போது எண்ணெய் காப்பு கொடுத்து அதுக்கப்புறம் தான் நாம அபிஷேகங்களை செய்யணும். வாராஹிஅம்மன் வழிபாடுங்கிறது நான் வந்து இப்ப சில நாளா தான் செஞ்சுட்டு இருக்கேன். என்னோட சேனலை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும், நான் வந்து வாராஹிஅம்மன் சிலை வாங்கல. எங்க வீட்டுக்கு வந்து இந்த அம்மன் தானா வந்ததுனால நான் வந்து தொடர்ந்து வழிபட்டு வரலான்னு ஆரம்பிச்சதுதான் இந்த பூஜை வழிபாடு. தானா அந்த அம்மன் வந்து எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு நிச்சயமா காரணம் இருக்கும். அதனாலதான் நான் வந்து இந்த வழிபாட்டு முறையே ஆரம்பிச்சேன். கண்டிப்பா எனக்கு வந்து இந்த நேரத்துல அந்த அம்மனுடைய அனுகிரகம் தேவை இருந்தது. அதை உணர்ந்துதான் அந்த அம்மன் வந்து எங்க வீடை தேடி வந்திருக்காங்கன்னு நான் வந்து மனப்பூர்வமா நம்புறேன். சந்தோஷமா அந்த அம்மனுக்கான வழிபாட்டு முறையும் ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கும் பல பேருக்கு வந்து புதுசா ஒரு கடவுளை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சு வழிபடலாமாங்கிற ஒரு கேள்வி வந்து இருந்துட்டே இருக்கும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லயும் கேக்குறீங்க. எல்லாரும் ஒரு விஷயத்த செய்யறாங்கிறதுக்காக நாம வந்து அந்த விஷயத்த செய்யறதுங்கிறது சரியான முறை இல்ல. நமக்கு அதுக்கான அறிகுறிகள் ஏதாவது தென்பட்டா கண்டிப்பா நாம வந்து அதை பின்பற்றலாம். நாம வந்து நம்ம வீட்டுல எப்பவுமே குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிட்டு தான் இருப்போம். ஆனா ஒவ்வொரு தெய்வத்துடைய ஆற்றலும் வேறு வேறு விதமா இருக்கும். நாம நம்ம கஷ்டத்தை போக்குறதுக்கு நம்ம குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டி வணங்கிக்கும் போது அதை தீக்கிறதுக்காக அதுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு தெய்வத்தை வந்து அந்த தெய்வம் அனுப்பி வைக்கும். அந்த மாதிரி தான் இந்த varahi தாயார் எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு நான் வந்து நம்புறேன். வாராஹிஅம்மன் வந்து மனித உடலும் பன்றியின் முதல் வடிவத்திலும் இருக்கிறதுனால வக்ரமான தெய்வம்னு நினைச்சு நிறைய பேர் வந்து வழிபடுறதுக்கு பயப்படுறாங்க. முதல்ல எல்லாரும் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த வாராஹிஅம்மன் வந்து இந்த தோற்றத்தோட உருவெடுத்து இருக்கிறதுக்கு காரணம் வந்து நல்லவர்களை காத்து தீயவர்களை அழிக்க மட்டும்தான், யாருக்கும் கெடுதல் செய்யறதுக்காக இல்ல. அதனால இந்த தாயாருடைய படத்தையோ விக்கிரகத்தையோ நம்ம வீட்டுல வச்சு வழிபடுறதுக்கு நாம பயப்படவும் தேவையில்லை. நாம இந்த அம்மனை நினைச்சு மனம் முருகி வழிபட்டாலே போதும். நாம அழைத்த குரலுக்கு வந்து நம்ம துயர அனைத்தையுமே இருந்த இடம் தெரியாம போக்கிடும் சக்தி வாய்ந்த தெய்வம் தான் இந்த வாராஹிஅம்மன் தாயார். நாம தாயா நினைச்சு அந்த அம்மனை வணங்கும் போது நமக்கு எந்த ஒரு கெடுதலும் நம்மளை அண்டாத மாதிரி நமக்கு அரணா இருந்து நம்மளை காத்து அருள்வாள். அடுத்தவங்களுக்கு கெட்டது நினைக்கிறவங்களும் கெட்டது செய்யறவங்க மட்டும்தான் இந்த அம்மனை பார்த்து பயப்படணும்.
வாராஹிஅம்மனை நம்ம வீட்டுல வச்சு நம்ம வழிபடும் போது நமக்கு கெட்டது நினைக்கிறவங்களை பத்தி நாம வந்து கவலைப்படவே தேவையில்லை. கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் கிட்ட இருந்து கூட நம்மளை வந்து காத்தருள்வாள். அபிஷேகங்கள் எல்லாமே முடிஞ்சு அம்மனை வந்து கொஞ்சம் உயரமான இடத்துல தான் அமர வைக்கணும். அதுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு மேடை வச்சு அது மேல ஒரு தட்டை வச்சு இந்த அம்மனை வந்து அமர வச்சிருக்கேன். இதுக்கப்புறம் நாம நம்ம இஷ்டம் போல அந்த அம்மனை அலங்காரப்படுத்திக்கலாம். அரளிப்பூ மாலை, விரலி மஞ்சள் மாலையும் போட்டுக்கலாம். நம்ம வீட்டுல வாராஹிஅம்மன் சிலையோ படமோ இல்லைன்னா அஞ்சு முக அகல் விளக்கை ஏற்றி வச்சு அதையே நாம வந்து வாராஹி அம்மனா பாவிச்சு வழிபட்டும் வரலாம். இல்லைன்னா அஞ்சு அகல் விளக்கு ஏற்றி வைக்கலாம். இந்த தாயாருக்கு வெற்றிலை தீபம், தேங்காய் தீபம் இதெல்லாம் வந்து ரொம்பவும் விசேஷமானது. நான் வந்து இன்னைக்கு வெற்றிலை தீபம் தான் ஏத்த போறேன். இந்த வெற்றிலை தீபத்துக்கு ஒரு தாம்பழத்துல அஞ்சு வெற்றிலை வச்சுக்கணும். அதுல மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அஞ்சு விளக்குகளை நம்ம அடுக்கி வச்சுக்கணும். அதுல பூவையும் வச்சு அலங்கரிச்சுக்கணும். இந்த விளக்குகள் எல்லாத்தையுமே வந்து அம்மனை நோக்கி இருக்கிற மாதிரி நாம வந்து வச்சு ஏத்தி வைக்கணும். விளக்கேற்றி வைக்கும் போது நாம அம்மனுடைய திருநாமத்தை சொல்லிக்கிட்டு நம்ம வேண்டுதல்களையும் சொல்லி நாம வேண்டிக்கணும். ஒரு சின்ன தட்டு வச்சு ஒரு புள்ளி இல்லாத எலுமிச்சை பழத்தையும் அது மேல வச்சுக்கிறேன். இது எதுக்காகனா நான் அடுத்து செய்ய போற குங்கும அர்ச்சனைக்காக தான். அர்ச்சனை செய்யறதுக்கு முன்னாடி நாம விநாயகர் வழிபாடு செய்யணும். அதுக்கு நான் வெள்ளை பூக்களை சாத்தி அக்ஷதை போட்டு விநாயகருக்கு அர்ச்சனையும் செஞ்சுக்கிறேன். அடுத்து மலர்களையும் போட்டு விநாயகருடைய நூத்தி எட்டு போற்றி சொல்லி நாம வந்து வழிபாடு செய்யலாம். வாராஹிஅம்மனுக்கு பதினோரு ரோஜா பூ கொண்டு அர்ச்சனையும் செஞ்சிருந்தேன். இதை அடுத்து குங்கும அர்ச்சனையும் செஞ்சிருந்தேன். இந்த அர்ச்சனை செஞ்ச குங்குமத்தை வந்து ஒரு டப்பாவில போட்டு வச்சு நம்ம தினமும் நெற்றியில வச்சுக்கலாம். நம்ம வீட்டு நிலைவாசல்லையும் இந்த குங்குமத்தை வச்சு விட்டா எந்த ஒரு துஷ்ட சக்தியும் நம்ம வீட்டுல அண்டாது. அம்மனுக்கு மிகவும் பிடித்த பானகம் வச்சு வழிபடணும். அதுக்கு நான் ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுத்துக்கிறேன். அதுல அரை எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டு ரெண்டு ஏலக்காய் கொஞ்சம் சுக்க வந்து கல்லுல வச்சு நல்லா இடிச்சு கொஞ்சம் தூள் பண்ணி இது கூட சேர்த்துக்கணும். இதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் நைஸா தட்டின வெல்லத்தை வந்து கூட சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கணும். இந்த பானகம் வந்து varahi தாயாருக்கு ரொம்பவும் பிடித்தமானது. எந்த நைவேத்தியம் நாம வச்சாலும் வைக்கலனாலும் இந்த பானகம் வந்து கட்டாயமா வைக்கணும். இதுக்கப்புறம் அம்மனுக்கு பிடிச்ச மாதுளை முத்துக்களையும் இந்த மாதிரி நைவேத்தியமா படைக்கலாம். இந்த வசந்த பஞ்சமிங்கிறது ரொம்பவும் நல்ல நாள். எல்லாத்தையுமே பெருக்கி கொடுக்கக்கூடிய ஒரு நாள். பண வரவிற்காக இந்த நாள்ல பரிகாரம் செய்யறது ரொம்பவும் நல்லது. அதனால இந்த மாதிரி ஒரு வெற்றிலை வச்சு அது மேல அஞ்சு ரூபாய் நாணயத்தை வச்சுக்கிறேன். இதுல பணவசியம் செய்யக்கூடிய ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காயும் வச்சு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துக்கணும். இதை வந்து இந்த பொருள் எதையுமே கீழே விழாதபடி நல்லா மடிச்சு சுத்தி இந்த மாதிரி ஒரு மஞ்சள் தேய்த்த நூலை கொண்டு பொட்டலமா சுத்தி கட்டிக்கணும். நல்லா சுத்தி கட்டிட்டு இதை வந்து அம்மனுடைய பாதத்துல வச்சிடலாம். இந்த பூஜையெல்லாம் முடிச்சு நாம இந்த பொட்டலத்தை எடுத்துட்டு போய் நம்ம பீரோல பணம் வைக்கிற இடத்துல இந்த பொட்டலத்தை வச்சிடணும். புதன்கிழமைங்கிறது பணவசியம் செய்யக்கூடிய ஒரு நாள். வளர்பிறை பஞ்சமியான இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்யறது பணவரவை ஈட்டி கொடுக்கும். வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இது எல்லாமே சமர்ப்பணம் செஞ்சு தீப தூப ஆராதனை காட்டிக்கலாம். வாசனை உள்ள சாம்பிராணி தூபம் varahi தாயாருக்கு ரொம்பவும் பிடிச்சது.
நல்ல வாசனைக்காக கொஞ்சம் ஜவ்வாதை எடுத்து பூஜை மேடையில கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். இது வந்து கோவில மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கும். இந்த நாள்ல நாம நம்ம வீட்டுல என்னெல்லாம் நடக்கணும், எந்த விஷயங்கள் எல்லாம் வளரணும், இதையெல்லாமே வந்து வாராஹிஅம்மன் கிட்ட வேண்டுதலா வச்சு நம்ம வேண்டிக்கலாம். தீப ஆராதனை எல்லாம் முடிஞ்சு varahi தாயாருக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு அக்ஷதையும் போட்டு மனதார வேண்டிக்கணும். பூஜையெல்லாம் முடிஞ்சு எனக்கு ஒரு ஆச்சரியம் காத்துட்டு இருந்தது. இத்தனை நாள் நான் பார்க்காத ஒரு விஷயத்த இன்னைக்கு பார்த்தேன். இந்த விளக்கு தீப திரியில வந்து வாராஹிஅம்மன் உருவம் தெரிஞ்சது. இது வந்து எனக்கு ரொம்பவும் ஆச்சரியமான ஒரு விஷயம். இத்தனை நாள் நான் வந்து தீபம் ஏத்துறேன், ஆனா இந்த மாதிரி எப்பவுமே பார்த்ததில்ல. இதை பார்த்த உடனே எனக்கு அந்த அம்மனுடைய அருள் பரிபூர்ணமா கிடைச்சதா ஒரு சந்தோஷம். கண்டிப்பா மனதார வேண்டிக்கிறவங்களுக்கு அந்த அம்மனுடைய துணை எப்பவுமே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. ஏதாவது கேள்விகள் இருந்தா நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல கேட்கலாம், நான் அதுக்கான பதில்கள் கொடுத்துடுறேன். இதோட இந்த பதிவை இங்கேயே முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.